லைவ் தெரியல. ஹலோ. இதற்கு அடுத்தபடியாக லவ் பேர்ட்ஸ் ஏர்வாடி கிராமத்து மின்னல் பி வித்தானூர் தங்கள் அணியினை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். செகண்ட் ரவுண்டில் வின் பண்ண டீம்லாம் இன்னும் அரை மணி நேரத்துக்கு கிரவுண்டுக்கு வந்துருங்க. கடைசி நேரத்தில் வந்து எனக்கு 7 நிமிஷம் வேணும், 10 நிமிஷம் வேணும் எவனும் கேட்கக்கூடாது சொல்லிட்டேன்.
நான் உள்ளே வச்சேன், நானும் உள்ளே வச்சேன். எடுத்து யூஸ் பண்ணி அனுப்பிச்சேன்.
ஒரு புள்ளி விப்ஜியார் சி. இதற்கு அடுத்தபடியாக லவ் பேர்ட்ஸ் ஏர்வாடி கிராமத்து மின்னல் பி வித்தானூர். என்ன செய்ய ரெண்டு பேரும்? ஒரு புள்ளி விப்ஜியார் டி, 2 புள்ளிகள் விப்ஜியார் சி. தவின் ரைடு போங்க பார்ப்போம். தவின் பிரகாஷ் ரைடு போங்க பார்ப்போம். இதுதான் துபாய் ரைடுன்னு சொன்னாங்க. 2 புள்ளிகள் டி, 1 புள்ளி சி. இதற்கு அடுத்தபடியாக லவ்பர்ட் ஏர்வாடி கிராமத்து மின்னல் பி வித்தானூர். அதனைத் தொடர்ந்து அமைதி பூங்கா மாலங்குடி விப்ஜியார் இ வேளானூர். அதனைத் தொடர்ந்து கிராமத்து மின்னல் ஏ சத்தியபரவை டி. தட்டு பறக்குதாச்சா? தட்டு எடுத்து ஓரமாச்சு. தட்டு மேல தண்ணி சோப்பா தூக்கி மேல வை.
துண்டு எடுக்கவா?
3 புள்ளிகள் விப்ஜியார் டி.
ஏய் நீ நான் மாட்டின. வா உன்னை புது டிவி. ஆ அவ்வளோதான் முடிஞ்சு. கீழே இப்போ படப்பட்டு படுறதா படலைல. அப்புறம் என்ன, அதான் ஒரு பிரச்சனையும் இல்லடா வைடா.
4 புள்ளிகள் விப்ஜியார் டி.
ஆமாம் பிளாக்.
நடுவரின் தீர்ப்பு இறுதியானது. மூக்க ரெண்டு கை காட்டுற, ரெண்டு வரல காட்டுறேன். மூணா? சரி.
அண்ணா எனக்கு குரோம் அளவுக்கு இது
இதற்கு அடுத்தபடியாக லவ் பேர்ட் சேர்வாடி கிராமத்து மின்னல் வித்தானூர்.
சரியான பிரைட்னஸாக இருக்குடா.
அதனைத் தொடர்ந்து அமைதி பூங்கா மாலங்குடி விப்ஜியார் டி இ வேளானூர். அதனைத் தொடர்ந்து சத்தியப்பறவை டி கிராமத்து மின்னல் ஏ. தங்கள் அணியினை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ரிமோட்டு தேவைப்படாது எனக்கு.
யாரா அவன் ஜோக்கரு? ஹலோ.
ஒரு டேப் ஓட்டிருக்கலாம்ல.
ஒரு புள்ளி டி. ஸ்டாலின் அவர்கள் எங்கிருந்தாலும் விளையாட்டு மைதானத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். டீம் கேப்டன் 9ஆம் நம்பர் அவர்கள் அடுத்து பிடிச்சதுக்கப்புறம் போக பார்ப்போம்.
உங்களுக்கு HDMI cable அப்படியே ஜாயின் பண்ணிட்டு.
ஒரு புள்ளி விப்ஜிஆர்சி. ஷூ மாட்டு. இந்த பழைய ஷூலாம் எங்க? பழைய ஷூலாம் எங்கடா? பழசுலாம் கொண்டு வாங்கடா. கையில் வச்சிருங்க. Super tackle 2 point. Raid jersey number 9 9 9.
2 புள்ளிகள் விப்ஜியார் சி. இடைவேளையும் இடமாற்றமும். இதற்கு அடுத்தபடியாக லவ் பேர்ட்ஸ் கிராமத்து மின்னல் பி தங்கள் அணியினை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இனிமேல் தேவைப்படாதுல்ல, ரிமோட் உள்ளே ஏற்றுறேன்.
ஆமாம்,
நல்லா தான் இருக்குது. இது கொஞ்சம் வத்திரமா வத்திர பார்த்தா நான் அவ்வளோதான்.
போதும் போதும். உனக்கு தேவை ஸ்கோர் போர்டு.
இல்லை பாரு, பிளாஸ்டிக்டா, சுத்தமாக பிளாஸ்டிக் வச்சுருக்காங்க.
அதான்
என்ன புரியல. இதில் மாட்டி விட்றவா? இப்படி உட்காந்துக்கிறியா?
லைவ்
ஏறுதான் பாரு.
3 புள்ளிகள் விப்ஜியார் சி. போனஸ் +2.
ஸ்கோர் போர்டு மாற்றிக்க.
விப்ஜியார் டி 13. கீழே விட்டுறாதீடா. 1 புள்ளி விப்ஜியார் சி. 1 புள்ளி விப்ஜியார் டி. கடைசி 4 நிமிடம். மூக்க ஒரு ரைடு கூட போகல. மூக்க ரைடு போ. ரைடர் டவுன் 1 புள்ளி சி.
தண்ணி கொடுங்க. சரண் என்ன இங்க இருக்கு பாரு, ஸ்டேஜ்ல இருக்கு பாரு. சக்கு இங்க இருக்கு. ஏன்டா என்ன வெளியில போ. அதுக்கு அடுத்து சார் ரெடி சரவணா போகணும் பாருங்க. சுடுதாமா? ஓகே, ஒரு புள்ளி டி. கடைசி 3 நிமிடம். இதற்கு அடுத்தபடியாக லவ் பேர்ட்ஸ் ஏர்வாடி, கிராமத்து மின்னல் பி வித்தானூர். ஒரு புள்ளி டி. கடைசி 2 நிமிடம். ஒரு புள்ளி விப்ஜியார் சி. ஒரு நிமிஷம், கடைசி ஒரு நிமிஷம். 3 புள்ளிகள். 3 புள்ளிகள் இல்லை, நடுவரின் தீர்ப்பே இறுதியானது. இரு அணியும் சமபுள்ளி. லாஸ்ட் எல்லாம் சொல்லக்கூடாது. என்ன காக்கா பிடிக்கிற? Game over. வாங்கண்ணா லவ் பேர்ட்ஸ் கிராமத்து மின்னல் பி. தற்போது ஆடுகளத்தில் லவ் பேர்ட்ஸ்.